தோல்விகளை கண்டு துவண்டு போயிருந்தால் ஐம்பதாயிரம் பொருட்களை பயன்படுத்தி தோல்வி அடைந்த எடிசனை நாம் பெற்றிருக்க முடியாது. சாதிக்க வேண்டும் என்று குறிக்கோள் கொண்டவர்களில் நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் அந்த படியிலிருந்து பின்வாங்கிடுறாங்க. தோல்வி ஏற்பட்டாலும் அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாதை முறைகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அமெரிக்கா ஜனாதிபதி முதல் நம்மூர் வள்ளுவர் வரை எல்லாருமே விடாமுயற்சியை பற்றி தான் பேசியிருக்காங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தோல்விகள் கதவை மூடும் போது விடாமுயற்சியுடன் தட்டி திறப்பதுதான் வெற்றிக்கான சாவி. இது விவேகானந்தர் சொன்னது. தோல்விகளை கண்டு துவண்டு போயிருந்தால் ஐம்பதாயிரம் பொருட்களை பயன்படுத்தி தோல்வி அடைந்த எடிசனை நாம் பெற்றிருக்க முடியாது. அப்ப கூட அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் ஐம்பதாயிரம் பொருட்களை வச்சு நான் தோக்கல, ஐம்பதாயிரம் பொருட்கள் இதுக்கு உதவாதுன்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. சாதிக்க வேண்டும் என்று குறிக்கோள் கொண்டவர்களில் நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் அந்த படியிலிருந்து பின்வாங்கிடுறாங்க. உழைப்பவர்கள் அனைவருமே முதல் முயற்சியிலே வெற்றி கிடைத்துவிடும் என்று நம்புகிறார்கள். ஒரு குழந்தை நடப்பதற்கு விழுந்து எழுந்துதான் நடக்க ஆரம்பிக்கும். அது நம்ம கீழே விழுறோம்னு அந்த முயற்சியை கைவிடுறது இல்ல. விடாமுயற்சி இல்லாம இங்க நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. தோல்வி என்பது இயற்கையானது. ஆஹ் மகத்தான வெற்றி பெறுவதற்கு பல முறை தோற்க வேண்டும் என்ற விஷயத்த நம்ம தெரியாததே இது காரணமா இருக்குது. நமக்கு பிடித்த ஹாரி பாட்டர் கதை எல்லாத்துக்குமே தெரியும். அதை உருவாக்குன ஜே கே ரவுலிங்கை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவரோட புத்தகத்தை பதிப்பாளர்கள் பல பேரு பிரசுரிக்க மறுத்துட்டாங்க. அப்பவும் அவர் விடாமுயற்சியோட முயற்சி செஞ்சதுனால ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அவருக்கு பல கோடி டாலர்ஸ் பரிசா கிடைச்சது. பின்வாங்க வழியே இல்லை என்ற நிலையை ஏற்படுத்துங்கள். பின்வாங்குதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற நிலையை எடுங்கள். தோல்வி ஏற்பட்டாலும் அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாதை முறைகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அமெரிக்கா ஜனாதிபதி முதல் நம்மூர் வள்ளுவர் வரை எல்லாருமே விடாமுயற்சியை பற்றி தான் பேசியிருக்காங்க. நம் வெற்றிகள் வந்து சேர்வதற்கென்று தனியாக நேரம் எதுவும் இல்லை. விடாமுயற்சியுடன் இருப்பவர்களிடம் எந்நேரமும் வெற்றிகள் வந்து சேரும். சிகரங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. சிகரங்களை எட்ட நீங்கள் தயாராகுங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.